திருப்பூர் மக்களின் தலையின் மீது டைரக்டாக இந்த டேரிஃப் அட்டாக் செய்து இப்போ வந்து அனுப்புறதுல சிக்கல் இருக்குது. வந்து வரி கட்டி அந்த கிளாத் வந்து இம்போர்ட் பண்ணிக்கணும். ஸோ கம்மியா டேரிஃப் போட்டிருக்கிற கண்ட்ரியிலிருந்து வாங்கி அதை யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்களா? நிச்சயமா அந்த தீபாவளி டைம்ல பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திப்பார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. ரீகேப்பில் நீங்கள் பார்த்த இந்த விஷயங்களை டீட்டெயிலாக விவரமாக பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். திருப்பூர்ல பதினஞ்சாயிரம் கோடி அளவுக்கு வர்த்தகம் இந்த எக்ஸ்போர்ட் கிளாத்ஸ் ஆர்டர் வந்து ஏற்கனவே பிளேஸ் ஆயிருக்கு. அந்த பிளேஸ் வந்து நியூ இயர், கிறிஸ்துமஸ் இதை ஃபோக்கஸ் பண்ணி ஏற்கனவே அமெரிக்காவிலிருந்து நம்மளுக்கு வந்திருக்கிற ஆர்டர் வந்து பிளேஸ் ஆயிருக்கும். அந்த பதினஞ்சாயிரம் கோடி அளவுக்கு எங்களுக்கு வந்து வர்த்தகம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு திருப்பூர்ல இருக்கிற மக்கள், திருப்பூரை சுற்றி வசிக்கும் மக்கள் maximum T shirt production company, banian cloth production company, இந்த சாயப்பற்ற இது மாதிரி டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்ல தான் நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. திருப்பூர்ல சுத்தி இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாம வெளி மாநிலம் பீகார், இது மாதிரி வெளி மாநிலத்திலிருந்து நிறைய நார்த் இந்தியன்ஸ் வந்து திருப்பூர்ல வந்து நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து திருப்பூர்ல கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வர்த்தகம் போயிட்டு இருக்குது அமெரிக்காவுக்கு. இது மாதிரி இந்த வர்த்தகம் வந்து ஆல்ரெடி ஒரு சர்வேவில் பதினஞ்சாயிரம் கோடி அளவுக்கு வர்த்தகம் பிளேஸ் ஆயிருக்கு. கிறிஸ்துமஸ் நியூ இயர்க்குள்ள அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த பதினஞ்சாயிரம் கோடி அளவுள்ள ஒர்த்துள்ள இந்த மெட்டீரியல், இந்த டிஷர்ட், இந்த பனியன் கிளாத், இது எல்லாமே இப்போ வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு நிறைய சிக்கல் இருக்குது. ஏன்னா நாம எக்ஸ்போர்ட் பண்ண நாம ரெடியா கூட இருக்கிறோம். இப்ப பதினஞ்சாயிரம் கோடி அளவுக்கு வந்து இன்னும் ஒரு one or two weeks, one or two மந்த்ஸ்ல வந்து ரெடி பண்ணி கிறிஸ்துமஸ்குள்ள அவங்களுக்கு அனுப்புறதுக்கு நாம ரெடியா இருந்தாலும் அமெரிக்காவுல ஐம்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வரி கொடுத்து அமெரிக்கா மக்கள் நம்ம பொருளை இறக்குமதி பண்ணி அவங்க கண்ட்ரியில யூஸ் பண்ணுவாங்களா, இல்லது அதை விட கம்மியா வரி உள்ள கண்ட்ரியிலிருந்து அதே மெட்டீரியலை இறக்குமதி பண்ணி யூஸ் பண்ணுவாங்களா என்கிற கேள்விக்குறி இப்போ வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்குது. இதனால் திருப்பூர் மக்கள் பதினஞ்சாயிரம் கோடி அளவுக்கு வர்த்தகம் பாதிக்கப்பட்டதனால் அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக இந்த தீபாவளி டைம், இந்த பண்டிகை காலங்களில் மிகப்பெரிய வருவாய் இழப்பு அவங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுகிறது. அதனால் அவங்க பொருளாதார ரீதியாக இது மாதிரி பண்டிகை டைம்ல மிகப்பெரிய சிரமத்திற்கு உள்ளாகுவார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. இதற்கு மாற்று வழியாக தான் இந்தியா இப்பொழுது நாம் என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு மாற்று வழியை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். ராஜ்யசபா எம்பி நடிகருமான கமல் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, திருப்பூர், நொய்டா, குஜராத் இருக்கிற அந்த சூரத், இந்த மூன்று பகுதியெல்லாம் வந்து டெக்ஸ்டைல் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்றீங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த பகுதியில இப்போ அசாதாரண சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த டேரிஃபாட. ஸோ இவங்க கூட நான் கண்டிப்பாக நிற்பேன், உங்களுக்கு உறுதுணையாக என்னால் முடிந்த ஸ்டெப்ஸ் கண்டிப்பாக எடுப்பேன் என்று ராஜ்யசபா எம்பி மான கமல் அவர்கள் உறுதிப்பட உங்களுடன் நிற்பேன் என்று சொல்லி இருக்கிறார்.
கிளாத் மெட்டீரியல் செய்யக்கூடிய மில், அந்த மில்ல வந்து நிறைய அதை சுற்றி உள்ள எளிய மக்கள் நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு வருஷம் ஃபுல்லா வேலை செஞ்சா இந்த தீபாவளி டைம்ல நல்ல ஒரு போனஸ் கிடைக்குது அப்படிங்கிற தாட்ல நிறைய மக்கள் வேலை செஞ்சிருக்கிறாங்க. சுத்தி உள்ள கிராமத்துல இருந்து படிப்பறிவு இல்லாத எளிய மக்கள் கிராமத்துல இருந்து வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எல்லாருக்கும் தீபாவளி டைம்ல ஒரு நல்ல போனஸ் கிடைக்கும். எட்டாயிரம் டு பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் வரைக்குமே போனஸ் வாங்குறவங்க இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி போனஸ் வாங்குற இவங்க தலையில இப்ப ட்ரம்ப் கை வச்சிருக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து இப்ப போட்டுக்கிற டேரிப்பால நிறைய ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ண முடியாம போகும். அதனால வந்து அந்த மில்லுக்கு வந்து சடனா ஒரு வருமானம் லேக் ஆகும். அந்த லேக் ஆகுறதுனால அவங்க இது மாதிரி டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, போனஸ் மக்களுக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் குறைச்சி தான் கொடுப்பாங்க. ஸோ ட்ரம்ப் போட்ட டேரிப்பு டைரக்டா திருப்பூர்ல இருக்கிற கிராமத்துல வேலை செய்யக்கூடிய ஆயா, தாத்தா, பாட்டி இது போன்ற எளியவர்கள் தலை மீது இந்த தீபாவளி டைம்ல கை வச்ச மாதிரி இருக்குது. ஸோ இந்த டேரிப்பால திருப்பூர் மக்கள் கஷ்டப்பட்டாலும் கூட, அவங்களுக்கு கண்ணீர் வடிக்கும் நிலைமை ஏற்பட்டாலும் கூட, இது வந்து எல்லாமே வந்து பெர்மனன்ட் கிடையாது, டெம்பரவரியா தான். நம்ம டக்குன்னு அடுத்த சொல்யூஷன் தேடி போற வரைக்கும் தான், இது பெர்மனன்ட் கிடையாது. ஸோ திருப்பூர் மக்கள் ஸோ இதுக்கு கவலைப்பட தேவையில்லை. டெம்பரவரியா நடக்கக்கூடியதான், பெர்மனன்ட் கிடையாது. நம்மளுக்கு மாற்று சொல்யூஷன் கிடைக்கும். இப்ப என்ன, அந்த தீபாவளி டைம்ல உங்களுக்கு வந்து போனஸ் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.